திருத்தணி ரெயில் நிலையத்தில் போதை இளைஞர்கள் இருவர் துணி வியாபாரி ஒருவரை அடித்து உதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருத்தணி ரெயில் நிலையத்தில் நான்கு போதை சிறுவர் கும்பல் வடமாநில இளைஞரை கத்தி, அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களால் தாக்கி ரீல்ஸ் வெளியிட்ட சம்பவம் குறித்த பரபரப்பு அடங்குவதற்குள் அதே ரயில் நிலையத்தில் போதை இளைஞர்களின் அடாவடி சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. திருத்தணி நேரு நகரைச் சேர்ந்தவர் ஜமால். இவர் பழைய பட்டுப்புடவையை வாங்கி விற்கும் வியாபாரம் செய்து வருகிறார். நேற்றிரவு ஜமால் திருத்தணி ரயில் நிலையத்தில் நின்றிருந்த போது அவரிடம் மது போதையில் தகராறு செய்த இரண்டு இளைஞர்கள் ஜமாலை இழுத்துச் சென்று சரமாரியாக அடித்து உதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. தகவலறிந்து விரைந்து வந்த ரயில்வே போலீசார் படுகாயமடைந்து கிடந்த ஜமாலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தப்பி ஓடிய போதை இளைஞர்களை தேடி வருகின்றனர்.